இப்போது நம்ம விநாயகரை பற்றி பாட போகிறோம். நான் மட்டும் பாட போகிறதில்ல, நான் பாடி நீங்கள்லாம் ரிப்பீட் பண்ணணும், சரியா? பாடலாமா? Very good. Jai Ganesha Jai Ganesha Jai Ganesha பாஹி மாம். ஐநூறு பேருக்கு மேலே இருக்கீங்க, சத்தமே வரல. ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாஹி மாம். ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ஸ்ரீ கணேஷ ரக்ஷ மாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேச பாஹி மாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். எல்லாம் டீ சாப்பிட்டு தெம்பா வருவாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் டீ சாப்பிட்டு தூங்குறீங்க, உற்சாகமாக இல்லையே? ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேச பாஹி மாம். ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் கணேச பாஹி மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷ மாம்.
இன்னும் பாதி பேர் பாடாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்கீங்க. எல்லாரும் பாடணும். இன்றைக்கி என்ன நாள்? வைகுண்ட பெருமாளை பற்றி ஒரு சின்ன பாட்டு பாடலாமா? நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா. எல்லாம் கை தட்டுங்க. நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா நாராயணா கோவிந்தா ஸ்ரீனிவாசா கோவிந்தா. காலையில் தான் திருநாவுக்கரசு ஐபிஎஸ் சார் அவர்கள் சொன்னாங்க, கையை தட்டினா உடலுக்கு ஆரோக்கியம்னு. ஆனால் பெண் குழந்தைகள்லாம் கையை தட்டாமல் ஏமாத்துறீங்க. ரங்கா ரங்கா கோவிந்தா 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 பாண்டு ரங்கா கோவிந்தா ரங்கா ரங்கா கோவிந்தா பாண்டு ரங்கா கோவிந்தா ரங்கா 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 ரங்கா கோவிந்தா பாண்டு ரங்கா கோவிந்தா ரங்கா ரங்கா கோவிந்தா பாண்டு ரங்கா கோவிந்தா Rama Rama Govinda, Krishna Krishna Govinda. Rama Rama Govinda, Krishna Krishna Govinda. Rama Rama Govinda, Ramakrishna Govinda. Krishna Krishna Govinda, Ramakrishna Govinda. Narayana Govinda, Srinivasa Govinda, Panduranga Govinda, Ramakrishna Govinda, Ramakrishna Govinda. அதாவது வலது பக்கம்தான் எனக்கு நிறைய காது கேட்குது, இடது பக்கம் என் காது கேட்கல. என்ன ரீசன்? பெண் குழந்தைகள்லாம் பாடவில்லை, ஏமாத்துறாங்க. எல்லாரும் பாடணும், சரியா? Okay, right. இப்போ இன்னைக்கு யாருடைய பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்றோம்? விவேகானந்தர் சொல்லக்கூடாது, சுவாமி விவேகானந்தர் சொல்லுங்க. யாரோட பர்த்டே செலிப்ரேட் பண்றோம்? இதே சப்தத்தோட நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், நீங்க விவேகானந்தான் ரிப்பீட் பண்ணணும், சரியா? என்ன சொல்லணும்? ஃபார் எக்ஸாம்பிள், நான் வீர நரேந்திரான்னு சொல்லுவேன், நீங்க என்ன சொல்லணும்? Very good. இந்த பக்கம் சத்தமா சொல்றீங்களா கேர்ள்ஸ்? சூப்பர். வீர நரேந்திரா, டைமிங்கா சொல்லணும். வீர நரேந்திரா, வீர நரேந்திரா, எல்லாம் கை தட்டுங்க. வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, ஜெய குரு சத்குரு. நீங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் சத்தமா பாடுறது கேட்டு இந்த அது அரங்கமே அதிரணும், நல்ல வைப் வரணும், சரியா? வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, வீர நரேந்திரா, வங்காளத்து சிங்கம், வங்காளத்து சிங்கம், வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு வீர நரேந்திரா, சிகாகோ சிங்கம், சிகாகோ சிங்கம், வீர நரேந்திரா, வீர நரேந்திரா, உங்கள் ஹீரோ, உங்கள் ஹீரோ, உங்கள் ஹீரோ, வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, சிகாகோ சிங்கம், உங்கள் ஹீரோ. வெரி குட், நல்லா சப்தமா பாருங்க. இப்போ செகண்ட் ஸ்பீட். வீர நரேந்திரா, வீர நரேந்திரா, வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, ஜெய குரு சத்குரு, வீர நரேந்திரா, உங்கள் ஹீரோ, உங்கள் ஹீரோ, வீர நரேந்திரா, ஜெய குரு சத்குரு, சிகாகோ சிங்கம், சிகாகோ சிங்கம், வீர நரேந்திரா, வங்காளத்து சிங்கம், வங்காளத்து சிங்கம், வீர நரேந்திரா, வீர நரேந்திரா, வீர நரேந்திரா. Very good. இப்போதான் சுவாமி விவேகானந்தர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவார். அவருடைய பர்த்டேக்கு நீங்கள்லாம் பாட்டு பாடி நம்ம பர்த்டேயை கொண்டாடிருக்கோம். சரி, இப்போ அடுத்தது சுவாமி விவேகானந்தர் உங்களுக்கெல்லாம் ஒரு கருத்து சொல்கிறார் ஒரு பாட்டு மூலியமா. அதை நீங்கள்லாம் காது கொடுத்து கேட்கணும், யாரும் பாட வேண்டாம். அந்த பாட்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாமெல்லாம் யார், நம்ம எப்படியாப்பட்டவங்க, நம்ம சாதிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன செஞ்சால் நம்ம லட்சியத்தை அடையலாம் அப்படின்னு ஒரு பாட்டு மூலிமா நமக்கு சுவாமிஜி சொல்கிறாரு. எல்லாரும் இந்த கருத்தை உள்வாங்கி உங்கள் லட்சிய பாதைக்கு இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன்.
மனிதானே மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பாரதத்தாய் பெற்ற மகன், பண்பாட்டில் சிறந்த மகன், வரலாற்றை உருவாக்கும் தலைமகன் நீ. பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். பாரதத்தாய் பெற்ற மகள், பண்பாட்டில் சிறந்த மகள், வரலாற்றை உருவாக்கும் தலைமகள் நீ. பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். மனம் வைத்தால் மலைகளும் உன் கைகளுக்குள் அடங்கிவிடும். இமை பொழுதில் நதிகளுமே திசை மாறி பாய்ந்துவிடும். விண்மீனும் உன் கழுத்தில் அணியாக மாறிவிடும். மண்ணுலகில் உன் சுவடு வரலாறையாகிவிடும். அழிவற்றவனே அழிவற்றவனே உந்தன் உயிரினிலே நின்றுலவும் பரம்பொருளின் மகத்துவத்தை உணர்ந்திடுவாயே. மனிதானி பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். நம்பிக்கை நம்பிக்கை உன்னிடத்தில் நம்பிக்கை கொண்டாலே ஆற்றல்களும் ஊற்றெனவே தெரித்துவிடும். மரணமற்ற பிறப்பற்ற எல்லையில்லா ஆன்மானி மனது வைத்தால் உலகமே உன் காலடியில் வந்துவிடும். உண்மையிலே நீ உண்மையிலே நீ பெரும் சக்திகளின் முழு உருணி குரல் கொடுத்து புது யுகத்தை அழைத்திடுவாயே. மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். சிங்கத்தின் இருதயத்தை வலிமை பெற தியானம் செய்வாய். ஜீவனிலே சிவனை கண்டு தொண்டதனை செய்திடுவாய். உறுதி கொண்டு உழைத்தாலே சாதிப்பாயதையும் நீ. துணிவு கொண்ட உள்ளத்துடன் சிங்கமென எழுவாய் நீ. முயன்றாலே நீ முயன்றாலே நீ உந்தன் முயற்சி எனும் பெரும்பலத்தால் மண்ணுலகை விண்ணுலகாய் மாற்றிடுவாயே. பெண்ணே நீ பெண்ணே நீ மகத்தானவள், மண்ணில் பரம்பொருளின் உருவானவள். பாரதத்தாய் பெற்ற மகள், பண்பாட்டில் சிறந்த மகள், வரலாற்றை உருவாக்கும் தலைமகள் நீ. மனிதானி மனிதானி மகத்தானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன், மண்ணில் பரம்பொருளின் உருவானவன். Right, thank you. ரொம்ப சூப்பராக பாடினீங்க எல்லாரும். எல்லாம் ஒரு சைலண்ட் கிளாப். வேகமா வேகமா. ரைட்.